நவம்பர் இருபத்து நான்கு உத்தரிக்கிற ஆத்துமாக்கள் மாதம். தினமும் மூன்று அருள் நிறை ஜெபத்தை குறிப்பிட்ட ஒரு கருத்துக்காக ஒப்புக் கொடுப்போம். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். சர்வ கிருபையுடைத்தான சர்வேசுரா, தேவரீருடைய பிரதாபமுள்ள சமூகத்திலே நாங்கள் பொழியும் தாழ்மையுள்ள ஜெபங்களை கிருபாகடாட்சமாய் பார்த்து, அழுகிறவர்களுக்கு தேற்றத்தையும், வருத்தப்படுகிறவர்களுக்கு ஆறுதலையும், கஸ்திப்படுகிறவர்களுக்கு சந்தோஷத்தையும், சாகிறவர்களுக்கு நன்மரணத்தையும், உத்தரிக்கிற ஆத்துமாக்களுக்கு நித்திய இளைப்பாற்றியையும் கட்டளையிட வேணுமென்று தேவரீரை பிரார்த்தித்துக் கொள்ளுகிறோம் சுவாமி. ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாகுக, தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.